thiruparankundramத்தில் தீபம் ஏற்றுவது, இந்த திருப்பரங்குன்றத்து மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதுக்கு வந்து இஸ்லாமியர் ஆட்சி காலத்திலே தடை இல்லை. ஏன்னா அப்பவே வந்து அந்த மலைக்கு மேலே உள்ள தீபத்தூணில் இந்துக்கள் தீபம் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்களான ஆங்கிலேயர்களோட ஆட்சி நடந்துச்சு, வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் ஆட்சி நடந்துச்சு. அப்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா தீபத்தூணில் தீபம் ஏற்றதுக்கு தடை கிடையாது திருப்பரங்குன்றத்தில். இரண்டாம் உலகப்போர் வந்த பொழுது பாதுகாப்பு காரணங்களுக்காக சில ஆண்டுகள் மேலே வந்து மலைக்கு மேலே தீபம் ஏற்றது தடை செய்து வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி தான் இருந்திருக்காங்க இந்துக்கள் தொடர்ச்சியாக. எப்போ இந்த தடை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1967 இந்த இந்து விரோத திமுக அரசு வந்து பெரும்பான்மை ஆட்சி அமைக்குது. அண்ணாதுரைங்கிறவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை வரும் என கூறி மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தடை தொடர்ந்துட்டு இருக்குது. 1931 இதே போல ஒரு பிரச்சனை வரும்போது அந்த மலை முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு சொந்தமானது, thiruparankundram முருகனுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவுன்சில் வந்து தீர்ப்பளிச்சிருக்குது. அப்பே அதாவது வெள்ளக்கார கிறிஸ்தவனே ஒத்துக்கிட்டான், அங்கிருந்து வந்த அரேபிய அடிமைகள் அந்த முகலாயர்களே ஒத்துக்கிட்டாங்க, இது வந்து இந்துக்களோட மலை, இங்க இந்துக்கள் தீபம் ஏற்றுவாங்கன்ட்டு. ஆனா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அடிமையாகி போன இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்துக்கள் வந்து மேல தீபம் ஏற்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இப்போ கூட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, தீபம் ஏற்ற இந்துக்களுக்கு உரிமை உண்டுன்ட்டு. ஆனால் இந்த இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு 1967 துரோகத்தை இன்று வரைக்கும் செஞ்சிட்டு இருக்குது இந்துக்களுக்கு. அங்க தீபம் ஏற்றத்தினால வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை வந்துருமா? ஏண்டா இந்துக்களோட மலை, முருகக்கடவுளோட மலை, இன்னும் சொல்ல போனா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உகந்தவர் முருகன், அவரோட முதல் படை வீட்டுல தீபத்தூண்ல தீபம் ஏற்றினா என்ன இந்து முஸ்லீம் பிரச்சனை வந்துட போகுது? வெள்ளைக்கார கிறிஸ்தவ ஆட்சி செய்யும் போது வராத இந்து முஸ்லீம் பிரச்சனை, முஸ்லீம்கள் ஆட்சி செய்யும் போது இந்துக்கள் தீபம் ஏற்றும் போது வராத பிரச்சனை திமுக வந்ததுக்கு அப்புறம் வரும் அப்படின்னா பிரச்சனைக்கு உரிய மூல காரணம் எங்க இருக்குது? திமுக கிட்ட இருக்குதா இல்ல மக்கள்கிட்ட இருக்குதா? இந்துக்களை வந்து எந்த அளவுக்கு இழிச்சவனாக்கி வச்சிருக்காங்க பாருங்க இவங்க. வெள்ளைக்கார கிறிஸ்தவன் ஒத்துக்கிட்டாங்க தீபத்துல ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முஸ்லீம்கள் அரேபியக்கார முஸ்லீம் அந்த கொடுங்கோலர் முகலாயர்களுடைய ஆட்சியிலேயே ஏத்திக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட கொடுங்கோலர்களை ஏற்றுக்கொண்ட ஒரு இதை வந்து திமுக ஏத்துக்க மாட்டேங்குதுன்னா இவங்க அவங்களோட மேலானவர்கள். இந்துக்களை வந்து அவங்களா ஓரளவு மதிச்சாங்க, இவங்க அதோட கேவலமா பாக்குறாங்கிறது தான் இதை உதாரணமா பார்த்துக்கணும். 1967 இருந்து திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தடை செய்யப்பட்டிருக்குது. அதுக்கான ஆதாரம் இந்த ஏஐ சொல்றது, கூகுள் சர்ச். அப்போ இந்த தடை என்பது இந்து விரோதம் முழுக்க முழுக்க உடம்புல பூரா ஊறி போன இந்து விரோதி, அந்த இந்து விரோதம் உடம்பு பூரா ஊறி போனதுனால தான் இதை தடுக்கிறாங்க. ஏன்னா முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் இல்லாத தடை, கிறிஸ்தவர்கள் ஆங்கிலேய கிறிஸ்தவர்கள் ஆட்சியில் இல்லாத தடை, தமிழகம் இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் 1967 திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு அப்புறம் வருதுன்னா விஷம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட தான் இருக்குது. நம்ம மறுபடி மறுபடியும் இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டு வருங்காலத்தில் வந்து இவங்க இன்னும் விட்டா வீட்டிலேயே தீபம் ஏற்ற தடை சொல்றான்னு சொல்லிடுவாங்க. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும்னா பக்கத்து வீட்டுக்கார முஸ்லீமுக்கு வந்து மனசு வலிக்குதுப்பா, எதிர் வீட்டை கிறிஸ்தவனுக்கு நெஞ்சு வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கும் தடை சொல்வதற்கு வந்து ரொம்ப நாள் ஆகாது. அதனால thiruparankundram தீபம் என்பது ஒவ்வொரு